Hi hello and welcome to South Style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் கோலா உருண்டை. அதுக்கு வந்து ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இதுக்கு வந்து ஒரு ட்ரை பேஸ்ட் அரைக்கணும். அதுக்காக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் தனியா, ஒரு நாலு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய், ப்ளஸ் வந்து ஒரு பத்து பல் பத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் யூஸ் யூஸ் பண்ணுங்கள், பெரிய வெங்காயம் வேண்டாம். பெரிய வெங்காயம் போடாதீங்க, அது நல்லா இருக்காது. சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ப்ளஸ் ஒரு த்ரீ க்ரீன் சில்லிஸ், பச்சை மிளகாய் ஒரு மூணு. அது கூட வந்து நம்ம இது ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம், மிளகாத்தூள். ரெண்டு பீசஸ் வந்து இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு. ஃபஸ்ட்டு இதை வந்து இந்த வாழைக்காய் இருக்கு இல்லையா, இதை வந்து குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கடாயில் தண்ணி ஊற்றி அதில் வேக வச்சுக்கோங்க, இல்லை இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுக்க போகிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கிறேன். இந்த இன்க்ரெடியன்ட்ஸ் எல்லாமே வறுத்துக்கலாம். அதாவது தனியா, ஜீரகம், சோம்பு, மிளகு, கிராம்பு, ஏலக்காய். அடுத்தது இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய். நீங்கள் வந்து மட்டனில் செஞ்சுருப்பீங்க கோலா உருண்டை, சிக்கனில் செஞ்சுருப்பீங்க. இது வந்து ஒரு வெஜிடபிள் வச்சு ஒரு கோலா உருண்டை. இது செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். சோம்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஓகே, இப்போ ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கிறேன், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்கிறேன்.
இப்போ வந்து இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ண உடனே அந்த சூட்லேயே தான் அது வந்து அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை இதுவாகணும். இப்போது இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். கொத்தமல்லி கருவேப்பிலை கூட அந்த சூட்லேயே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இது கூட வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வாழைக்காய் வந்து ஒரு ஒரு விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். கரெக்டாக வந்திருக்குது. இந்த ஸ்கின் எல்லாமே பீல் பண்ணிவிடுங்க. இதோ ஈஸியாகவே வருது பாருங்கள். நீங்கள் கடாயிலலாம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். இது வந்து அழகாக வந்து குக்கர்லேயே வந்து நீங்கள் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியான வேலை. இது எல்லாமே இப்போ சூடாக இருக்குது. நான் வந்து ஸ்கின் எல்லாமே பீல் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது வாழைக்காய் வந்து தோல் உரிச்சாச்சு. இதை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். சூடோடு இருக்கும் போதே ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஆறின பிறகு கையில் வச்சு கூட இது பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா கெட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ சூடு இல்லை, கை வச்சே நான் இது பண்ணிக்கிறேன் நல்லா. இப்போ பாருங்கள், வாழைக்காய் வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்டேன் நான். இப்போ சூடுமே ஆறிட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் சால்ட், இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் அந்த அரைச்சி வச்சோம் இல்லையா பேஸ்ட்டு, ஜீரகம், சோம்பு, தனியா, அப்புறம் கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து அதை வந்து போட்டு அதையும் சேர்த்து இது பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, நான் முதலே சொன்ன மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாகவும் அரைச்சிக்கோங்க. அது இதிலே கூட நீங்கள் காஞ்ச மிளகா கூட சேர்த்து அரைக்கிறதா இருந்தால் கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இது சில்லி பவுடர் சேர்க்க போகிறேன். அதனால தான் நான் வந்து காஞ்ச மிளகா இது சேர்க்கலை இதில்.
கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா சில்லி பவுட்ரு கூட வேண்டாம். அது நீங்கள் அதிலே வந்து காஞ்ச மிளகா ஒரு கூட ரெண்டு போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து இது கொஞ்சம் இந்த இதெல்லாம் போட்டோடனே கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பாருங்கள், உருண்டை மாதிரி வராது. இதுக்கு தான் வந்து என்ன இன்க்ரெடியன்ட் சேர்க்குறோம் அப்படின்னா உடச்ச கடலை, அதாவது பொரிக்கடலை வறுக்கடலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அது வந்து சேர்க்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து அந்த உடச்ச கடலை நீங்கள் சேர்த்துக்கலாம். பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நிறைய பேர் அந்த வதக்கும் போதே பார்த்திங்கன்னா சேர்த்தே வதக்கிடுறாங்க, அப்படி கூட பண்ணலாம் நீங்கள். ஆனால் இது வந்து ஈஸியானது, பெஸ்ட்டு கூட. எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இல்லையா. இந்த அரைச்ச பேஸ்ட்டு இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியும் சேர்க்கக்கூடாது. நிறைய பேர் இதில் வந்து தேங்காய் சேர்க்குறாங்க, நான் இன்றைக்கி சேர்க்கலை. நீங்களும் வந்து அது ஆப்ஷனலாக கூட வச்சுக்கோங்க. சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். மாவு வந்து இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு பாருங்கள் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பதத்துக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து அந்த உடச்ச கடலை மா மாவு வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தது இன்கேஸ் அப்படின்னா நீங்கள் வந்து அதை சேர்த்து இந்த மாதிரி கெட்டியாக உருண்டை வர்ற அள அளவுக்கு நீங்கள் உருட்டி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இது ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கிறேன். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக இருக்கும்போதே இந்த இதை வந்து உருட்டி வச்சுக்கோங்க ரெடியாக. அப்படின்னா ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். போட்ட உடனே திருப்ப வேண்டாம்.
கொஞ்சம் நல்லா வேகணும் அப்படின்னா தான், ஏன்னா உருண்டையாக பிடிச்சிருக்குறோம் இல்லையா, அதனால் உள்ளெல்லாம் வேகணும். அதனால் கொஞ்சம் ப்ரௌன் கலராக தான் எடுக்கணும். நீங்கள் ரொம்ப லைட்டு கோல்டன் கலர்லலாம் எடுத்தால் உள்ளே வேகாது, கண்டிப்பாக வேகாது. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாழைக்காய் வந்து வேக வச்சுடுங்க. வேக வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு இந்த பேஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அந்த உடச்சக்கடலை மாவு ரெடி பண்ணிவிட்டு போட்டு எடுத்திங்கன்னா வாழைக்காய் கோலா உருண்டை it's ready. நல்ல டேஸ்டியாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக வெஜ் கோலா உருண்டைன்னு கூட சொல்லலாம் இதை. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் உருட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம். நல்லா வேகணும், வெந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்பவும் பிளாக்காக எடுக்காதீங்க, கொஞ்சம் நல்லா golden colour, dark golden colour வரும்ல, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப கருப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஆனால் உள்ளே உள்ளது வேகணும், அது வரைக்கும் பார்த்துக்கோங்க.
Wow, super! அருமையான சுவையில் வாழைக்காய் கோலா உருண்டை. It's ready to serve and ready to taste. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். For more recipes you can subscribe South Style channel, like, comment and share with your friends, relatives and neighbours, and thanks for watching.